இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
இயக்குகின்ற துவக்க விழா. இந்த துவக்க விழாவில் கலந்து கொண்டு பேருந்துகளை இயக்கி வைத்ததில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்கள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னு சொன்னால் பல ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய கழகத்திற்கு, போக்குவரத்து கழகத்திற்கு புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டு இப்பொழுது பல தளங்களில் இயக்கப்பட இருக்கின்றது. அது முதல் கட்டமாக 12 புதிய பேருந்துகளும் 5 பழைய பேருந்துகளை, சிறிய பேருந்துகளை பழுது பார்த்து மிக அருமையாக வண்ணங்கள்லாம் பூசப்பட்டு சுற்றுலா பயணிகளை கவர்கின்ற வகையில் அந்த பேருந்துகள் இயக்கப்பட்டு புதுச்சேரியில் வருகின்ற சுற்றுலா பயணிகள் அந்த பேருந்துகளை பயணம் செய்வதற்கு ஆவணம் செய்யப்பட்டிருக்கின்றது. இது நம்முடைய போக்குவரத்து கழகத்தினுடைய வளர்ச்சியில் நம்முடைய அரசு எடுத்து வந்த அக்கறையை காட்டுகின்றது. இந்த பேருந்துகள் நல்ல முறையில் மக்களுக்கு பயனுள்ள வகையில் பயணம் செய்கின்ற வகையில், விரும்பி பயணம் செய்கின்ற வகையில் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். பணியாற்றுகின்ற அந்த ஓட்டுநர்களுக்கெல்லாம் என்னுடைய வேண்டுகோளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க நல்லா வண்டி பேருந்து இயக்கம் ஓட்டுவாங்க, நம்முடைய பேருந்துக்கு எல்லாம் வருவாங்க. பேருந்தில் அதிக அளவு பயணம் செய்தால் தான் விரும்பி நம்முடைய கழகத்தினுடைய பேருந்து செல்லலாம் அப்படின்னு விரும்பி வந்தால் தான் உங்களுக்கு கழகத்திற்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அப்படி வருமானம் வந்தால் தான் உங்களுக்கு சம்பளம் சரியான நிலை குறித்த காலத்தில் கொடுக்க முடியும். பல பேருந்துகள்லாம் முன்ன முதல்ல இருக்கும்போது நிறைய பேருந்துகள், சுமார் 200 பேருந்து ஒரே சமயத்தில் இயக்கணும், நல்லா இருந்து எல்லாம் பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் அதை புதிய பேருந்து வாங்குறதெல்லாம் விட்டாச்சு. கழகமும் சம்பளம் கொடுக்க முடியுமா அப்படின்னு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது என்பது உண்மை. இது எப்படி கொண்டு வர முடியும், அப்படி நிமித்த முடியும் இந்த கழகத்தை? ஏன்னா புதுச்சேரியில் கடந்த ஆட்சி காலங்களில், இந்த இருந்த ஆட்சி காலத்தில் முதல்ல நல்லா கொண்டு வந்திருந்தோம். இடையில வந்த ஆட்சியாளர்கள் எதையும் சரியாக கவனிக்காமல் எந்த ஒரு பொதுத்துறை நிறுவனம் இது மாதிரி கழகங்கள் சரியான முறையில் நடத்தப்படாமல் மிக பெரும் நட்டத்தில் இயங்கி இப்போ எல்லாம் நடத்த முடியாமல் மூடப்பட்டு இருக்கின்றது. ஆனால் அதில் பேருந்து கழகம் கொஞ்சம் விதிவிலக்கு. இந்த பேருந்து கழகம் மக்களுக்கு நேரடியாக பயன்படக்கூடியது. அரசானது பல முயற்சிகளை எடுத்து இந்த பேருந்துகளை இப்பொழுது இயக்க ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக மாஹே போன்ற தூர நெடுந்தூரம் செல்ல வேண்டிய பேருந்துகள் சரியான முறையில் புதிதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சட்டமன்ற உறுப்பினர் வலியுறுத்தின அடிப்படையில் முதல்ல மாஹேவுக்கு விடணும்னா மாஹே கண்டிப்பாக விடுவோம் அப்படின்னா மாஹே பேருந்து இயக்கப்படுகின்றது. புதிய அரசுடைய பொதுத்துறை நிறுவனங்கள், இது மாதிரி கழகங்கள், கூட்டுறவு சங்கங்கள் இவையெல்லாம் லாபத்தில் இயக்கப்பட வேண்டும், இயங்க வேண்டும். அரசானது அதற்கு நிறைய உறுதுணையாக இருந்து கொண்டு நிதி ஒதுக்கி கொடுக்கும், நிர்வாகத்திற்கு நிதி ஒதுக்கி கொடுக்கும், அது ஓரளவு நிதி கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் இது மாதிரி நிறுவனங்கள், இது மாதிரி கழகங்கள், பெரு கழகங்கள் எல்லாம் சொந்த லாபத்தை ஈட்டி அதன் மூலமாக தங்களுக்குரிய சம்பளத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். போனஸ் அப்போ தான் நிறைய எடுத்துக்க முடியும். 31% போனஸ் வாங்க தான் இருக்குது. இன்னைக்கு முடியுதா? இல்லை. என்ன காரணம்? நலிவடைந்து விட்டது, நஷ்டத்தை இயங்கி கொண்டே இருக்கின்றது. காரணம், இங்கே அதிகாரிகள் ஒரு குறை சொல்றது ஒரு பக்கம் இருக்கா, நாம் என்ன செய்யணும் நம்ம நினைக்காம அதிகாரி மட்டுமே குறை சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. உங்களுடைய பங்கு, அதை பணியாற்றுகின்ற தொழிலாளருடைய பங்கு என்பது மிக, ஊழியர் பங்கு என்பது மிக அதிகமான ஒன்று. நான் அடிக்கடி என்கிட்ட பொறுப்பு சொல்லுவாங்க, நான் சொல்லுவேன், அரசாங்கத்திலேருந்து உங்களுக்கு அதிகாரி நியமிக்கப்படுறவங்க யாராவது பார்த்தா ஒருத்தவங்க தான் இருப்பாங்க, இல்லை ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆனால் மொத்தமாக அந்த கழகத்தில் வேலை செய்கிறவங்க, நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க எத்தனை பேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 பேர் வேலை செய்ய 1000 பேர் அந்த கழகத்தை நிறுவனத்தை சார்ந்தவங்க. வெளிலேருந்து வரவங்க இந்த 2 பேர், அந்த 2 பேர் தான் கெடுத்துட்டாங்க, எங்களை வீணாக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது தவறு. 1000 பேர் இருக்கும்போது ஒரு ரெண்டு பேர் மட்டும் வீணாக்க முடியும்? நான் அடிக்கடி கேட்கறது, இந்த கேள்வி கேட்கறது, எப்படி சொல்றீங்க? உங்களுக்கு பொறுப்பு இருக்குது, பொறுப்பு இல்லை, பொறுப்பு இல்லாதவங்க இன்னைக்கு சிரமம். வீட்டில் இருக்கவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்போ நம்முடைய நிறுவனம் சார்ந்தவங்க பொதுத்துறை நிறுவனம் நல்ல லாபத்தை இயக்கப்பட்டு வந்தது, நல்லா நடந்துகிட்டு இருந்தது. அப்படி இருந்த நிறுவனங்கள்லாம் இன்னைக்கு நலிவடைந்து போச்சுன்னா என்ன காரணம்? லாபம் ஈட்டக்கூடிய வியாபாரத்தெல்லாம் கொடுத்தோம். அரசு எந்தெந்த முறையில் அவர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த முறையெல்லாம் உதவி செய்து அந்த பொதுத்துறை நிறுவனம் கொள்முதல் செய்து கொண்டு அரசுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கப்பட்டது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. அது எப்படின்னே தெரியல. கேட்டால் இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க, அவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த நிறுவனம் நல்லா இருந்தால் தான், வளமாக இருந்தால் தான் நமக்கு நம்முடைய சம்பளம் வருவாய் நமக்கு இருக்க முடியும், போனஸ் வாங்கணும், நம்ம குடும்பத்தை சிறப்பாக கொண்டு செல்ல முடியும். அதை நம்ம பணியாற்றுகிற ஊழியர்கள் அனைவரும் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த பேருந்து பொறுத்தவரைக்கும் சொன்னீங்கன்னா முன்னாடி தனியார் பேருந்தை விட்டுட்டு நம்ம பின்னாடி போக முடியாது. உங்க நேரம் கொடுத்துருக்காங்கன்னா அந்த நேரத்தில் போனால் தான் உங்களுக்கு அது நம்ம பேருந்து வரும் அப்படின்னு மக்கள் ஏறுவாங்க. என்ன பண்ணுவாங்க, நம்ம பேருந்து அப்படியே பிரேக் அடிச்சாலும் பின்னாடி போயிட்டே இருக்கும், ஸ்லோவாயிடும். முன்னாடி போகிறவர் தானே அவர் போய் ஏற்றிட்டு போய் நிற்கிறவங்கள ஏற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம காலியாக போயிட்டே இருக்கோம். அப்போ எப்படி லாபம் வரும்? வர முடியாது. இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் வழக்கம் நடக்குது. இது எதுவும் நம்ம புதுசாக சொல்கிறேன்னு இல்லை, இது வழக்கமாக நடக்குது, நடந்துட்டு தான் இருக்குது. அதை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் பேசுறதுன்னா கொடியாச்சு நம்ம போயிடுவோம். பேசுறதுக்கு காரணம் அதுக்காக தான், உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான். ஏன்னா அவ்வளோ மோசம் போச்சு. நல்லா இருந்தது, 31% போனஸு கொடுத்துட்டு இருந்தேன். நான் இருந்து கொடுத்துட்டு இருக்கேன், எனக்கு தெரியும், நல்லா தெரியும். அப்படி இருந்ததெல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இல்லை. அதில் பணியாற்றிய ஊழியர்லாம், பணியாற்றி கொண்ட ஊழியர்லாம் மோசமான நிலையில் இருக்காங்க, சம்பளம் இல்லாமல் மோசமான நிலையில் இருக்காங்க. காரணம் என்னன்னா நம்முடைய பொறுப்பற்றத்தனமும் நமக்கு அதில் இருக்குதுன்றதான் சொல்ல வரேன். நம்முடைய பொறுப்பற்றத்தனமும் அதில் இருக்கின்றது. அது யாரோ சொல்கிறாங்கன்றதால நம்ம அவங்க சொல்ல கேட்டுலாம் போக முடியாது. நம்ம என்ன, நம்ம நிறுவனம், நம்ம சொன்னோம், நம்ம தொழிலை எப்படி இருப்போம், அது மாதிரி என்ன உங்களுக்கு இருக்க வேண்டும். நிச்சயமாக வளமாக நம்முடைய பொறுத்து நிறுவனம் கொண்டு வர முடியும், பேருந்து கொண்டு வர முடியும், சிறப்பாக நடத்த முடியும். புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் நம்முடைய பேருந்து கழகத்தில் சென்னைக்கு போகிறவங்க யாருன்னு பார்த்தா விரும்பி செல்றவங்க நம்ம பேருந்து கழகத்தில் உள்ள பேருந்து மட்டும்தான் விரும்புவாங்க நிறைய பேர் போகிறதுக்கு. அப்படி இருந்தது, நிறைய மாறி போச்சு. அதாவது மறுபடியும் மாற்றணும், மறுபடியும் கொண்டு வரணும். அரசு நிச்சயமாக அதுக்கு உறுதுணையாக இருக்கும். புதிய பேருந்து வாங்கியிருக்காங்க. அடுத்து இந்த எலக்ட்ரிக்கல் பஸ்ஸு சொல்லுவாங்க, அது வாங்க போகிறாங்க. இ பஸ்ஸஸ் இப்போ அது வரப்போகுது. நிறைய 26 பஸ்ஸஸ் கொடுத்துருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் நாளில் வந்துடும். அது சர்வீஸ் ஸ்டேஷன் அது எல்லாம் கேட்டாங்க, சார்ஜ் போடுறது அது சொல்லியிருக்கோம், இடம் கொடுக்க சொல்லியிருக்கோம். அப்போது இதெல்லாம் அரசானது இதெல்லாம் செய்யும், செய்து கொடுக்கும். அதை நட்டத்திலும் லாபத்திலேயே வச்சிருக்கணும், கொண்டு வரணுன்றதுக்கு யார்கிட்ட இருந்தால் உங்ககிட்ட தான் இருக்குது. அது பணியாற்றுக்கிட்ட ஊழியர்கிட்டையும் அந்த ஓட்டுநர்கள் இந்த மாதிரி உள்ளவங்ககிட்ட தான் இருக்குது. வருகின்ற அதிகாரிகளும் அதுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். நம்ம அதிகாரி மட்டுமே குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. அதிகாரிகளுக்கு சொல்லுகின்ற ஆலோசனை கேட்டு நம்ம நடக்கணும். குறைகள் தான் அரசில் சொல்லலாம், சொன்னால் அது தேவை நடவடிக்கை எடுப்பாங்க. அந்த நிலையில் நீங்கள் உங்கள் மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். லாபத்தை ஈட்ட வேண்டும், கழகம் நல்லா நடக்கணும், பேருந்து நல்லா இயக்கணும். நம்ம பேருந்து மக்கள் பயணம் செய்யும்போது மகிழ்ச்சியாக இருக்குது, நல்லா இருக்காங்க, ஓட்டுநர் நல்லா இருக்காரு, அந்த சீட்டு கொடுக்குறாரு, அவரும் நல்லா நடத்திட்டு இருக்காங்க, இல்லை நம்ம பேருந்து செல்லலாம் அப்படின்னு எண்ணம் மக்களுக்கு மீண்டும் வர வேண்டும் என்று இங்கே தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய அரசாங்கம் நலிவடைந்த பொதுவாக நம்முடைய பொதுத்துறை நிறுவனம் இயக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு அரசுடைய எண்ணம். கூட்டுறவுத்துறை சர்க்கரை ஆலை இயக்கின்றதுக்காக ஒரு தனி அதிகாரி அங்கே நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எந்த முறையாக கூட்டுறவு சர்க்கரை ஆலை நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு கூட்டுறவு சர்க்கரை ஆலை, அதை நடத்தணும், ஆய்வு செய்து என்ன ஆலோசனை, அவருடைய ஆலோசனை அடிப்படையில் என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எப்படி நம்ம கூட்டுறவு சர்க்கரை ஆலையை மறுபடியும் கொண்டு நடத்தலாம், விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருப்பது, அந்த முடிவு எடுத்து அதுக்கு ஒரு தனி அதிகாரி நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
இந்த மாதிரி அரசானது நிறைய நடவடிக்கை எடுக்கிறது. மத்திய அரசு மூலமாக என்னென்ன உதவிகள் கிடைக்குமோ அதனை பெற்று அதன் மூலமாகவும் நம்முடைய பொதுத்தொழில் நிறுவனம் நடத்துவதற்கு அரசு முயற்சி செய்கிறது. இதையெல்லாம் நீங்கள் கருத்தில் வைத்துக்கொண்டு உங்களுடைய பேருந்து கழகத்தை சிறப்பாக நடத்த வேண்டும். நல்ல பேருந்து மேலும் அரசு கொள்முதல் செய்து கொடுப்பதற்கு இருக்கின்றது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வாய்ப்பு.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.